மார்கழி மாசத்துல வாசல்ல விளக்கு ஏத்துறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை நமக்கு தரும். இந்த மார்கழி மாசத்துல நாம எந்த விஷயத்தை நினைச்சு நாம விளக்கேத்தினாலும் அந்த விஷயம் நமக்கு முழுமையான வெற்றியை தரும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், காலையில குளிச்சுட்டு தான் நம்ம விளக்கேத்தணுமா அப்படின்னு. குளிச்சுட்டு விளக்கேத்துறது ரொம்பவே சிறப்பு. ஆஹ் முக்கியமானது குளிக்கிறது அப்படின்னு சொன்னா உடம்புக்கு குளிக்கிறது, மூஞ்சி கை கால் மட்டும் கழுவிக்கிறது கிடையாது. தலை ஸ்நானம் பண்ணணும், அதுதான் வந்து குளியல் அப்படின்னு அர்த்தம். நம்ம உடம்பு மேல தண்ணி ஊத்திக்கிறோம் குளிக்கிறோம் அப்படின்றதுல ஆகாது. இது வந்து நம்ம உடம்ப கழுவுறது அப்படின்னு ஆயிடும். நம்ம தலைக்கு குளிக்கிறது தான் வந்து குளியல் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆனாலும் எல்லாராலையும் குளிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இப்போ உருவாயிடுச்சு. ஆஹ் பரவாயில்லம்மா, ஆஹ் சாமி இதெல்லாம் கோச்சிக்க மாட்டாரு, சாமி இதெல்லாம் எதுவும் எடுத்துக்க மாட்டாரு, மனசுதாம்மா எல்லாத்துக்குமே அப்படின்னு எல்லாருமே நம்ம செய்யக்கூடிய தவறுக்கு இந்த ஒரு விஷயத்த நாம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இத்தனை வருடங்களாக நான் தலை ஸ்நானம் அப்படின்றத நாள் தவறாம பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு தலை ஸ்நானம் பண்ணாத நாளே கிடையாது. சொல்லப்போனா காய்ச்சலின் போது கூட நல்லா சுடு தண்ணி வச்சுட்டு தலை ஸ்நானம் அப்படின்ற பண்ணிட்டு உடனே நல்லா தலையெல்லாம் துவட்டிட்டு என்னுடைய வேலை அப்படின்றத முடிஞ்ச வரைக்கும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப முடியலை அப்படின்னும் போது அப்போ வந்து அதாவது நூற்றி பத்து டிகிரி அப்படிலாம் ஃபீவர் இருக்கும் இல்லையா, காய்ச்சல் இருக்கும் இல்லையா, அப்போதான் வந்து முகம் கை கால் மட்டும் கழுவிப்பேன். ஆக எனக்கு வந்து கடவுள் வந்து அந்த மாதிரியான ஒரு சூழல் அப்படின்றத அதிகம் கொடுத்ததில்லை. எனக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை எனக்கு நல்ல விதமாக கொடுத்துருக்குறாரு. அதுக்கே நான் தினம்தோறும் கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.